வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்றைய நாள் ஜூன் இருபத்தி ஐந்து, குரோதி ஆண்டு ஆனி மாதம் பதினோராம் நாள். இன்று சங்கடகர சதுர்த்தி மேல்நோக்கு நாள். இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை திருதியையும் அதன் பின்பு சதுர்த்தியும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை வைத்திருதியும் அதன் பின்பு விஸ்வகம்பமும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை திருவோணமும் அதன் பின்பு அவிட்ட நட்சத்திரமும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை பத்திரையும் அதன் பின்பு பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை பவமும் அதனைத் தொடர்ந்து பாலவமும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை அமிர்த யோகமும் அதனைத் தொடர்ந்து சித்த யோகமும் வருகிறது. இன்றைய ராசி பலன் மேஷம் நலம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆசை, கடகம் பரிசு, சிம்மம் செலவு, கன்னி மேன்மை, துலாம் ஆர்வம், விருச்சகம் உதவி, தனுசு முயற்சி, மகரம் உறுதி, கும்பம் பக்தி, மீனம் தடங்கல். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை திருவாதிரையும் அதன் பின்பு புனர்பூசமும் வருகிறது. இன்று முன்னாள் பிரதமர் வி பி சிங் அவர்களின் பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும் மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும். குளிகை நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும். இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும். இன்றைய குரு ஓரை காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையும் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது.
இன்றைய பாட்டி வைத்தியத்தில் அகத்திக்கீரையை வாரம் இரண்டு முறை சாப்பிட்டு வர இரத்த கொதிப்பு வராது என்று பதிவில் உள்ளது. இன்றைய பழமொழியில் வலுவான காரணங்கள் வலுவான செயல்களை உருவாக்குகின்றன என்று பொறிக்கப்பட்டுள்ளது. இன்று காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜர் சேஷ்டாபிஷேகம் நடைபெறுகிறது. உப்பிலியப்பன் கோயிலில் ஸ்ரீனிவாச பெருமாள் புறப்பாடு நடைபெறுகிறது. அடுத்து நம்ம இன்று ஒரு கோயில் தகவலில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள சீர்காழியில் உள்ள திரு விக்ரம நாராயணர் திருக்கோயில் பற்றி பார்க்கலாங்க. இக்கோயில் அமைந்துள்ள இடம் சீர்காழி என்னும் ஊரில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளது. இக்கோயிலின் பெயர் திரு விக்ரம நாராயணர். மூலவர் உற்சவர் தாடாளன், அம்மன் லோகநாயகி. இத்திருக்கோயிலானது பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது இருபத்தி எட்டாவது திவ்ய தேசமாகும். சுவாமிக்கு துளசி மாலை, வஸ்திரம் அணிவித்து சர்க்கரை பொங்கல் படைத்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர்.